சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று ஜனவரி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு. ஆப்பிள் கணினி நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி அமைக்கப்பட்டது. இன்று ஜனவரி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு. முதல் எலக்ட்ரானிக் கடிகாரத்தை ஹமில்டன் வாட்ச் கம்பெனி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி அறிமுகப்படுத்தியது. இன்று ஜனவரி மூன்று ஆயிரத்து எழுநூற்று அறுபது. ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போரிட்ட மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்து எழுநூற்று அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி பிறந்தார். இன்று ஜனவரி மூன்று ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்று. சமூக சீர்திருத்தவாதியும் கவிஞருமான சாவித்ரிபாய் புலே ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்றாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.